அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானுடைய முதல் பத்தை நிறைவு செய்து இரண்டாவது பத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். முதலாம் பத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை அதிகமாக கேட்குமாறு அடியார்களுக்கு ஏவுகின்றான். அவ்வாறே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹினுடைய ரஹமத்தை பெற்றவர்களாக அடுத்த இந்த 10 நாட்கள் அல்லாஹினுடைய மகுஃபிரத்திற்கான ஒரு நாட்களாக இந்த 10 நாட்கள் இருக்குகிறது. எனவே இந்த 10 நாட்களில் அல்லாஹுவிடத்தில் அதிகமாக மகுஃபிரத்தை நாம் வேண்ட வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக இந்த இரண்டாவது பத்தில் இந்த துஆவை நாம் அதிகம் ஓதுமாறு நமக்கு ஏவியுள்ளார்கள். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி துனூபி யா ரப்பல் ஆலமீன். இறைவா, எனது பாவங்களை எனக்கு மன்னிப்பாயாக. இந்த உலகத்தாரின் இரட்சகனாக இருக்கக்கூடிய நீ என்னுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக என்ற இந்த துஆவை நாம் அதிகம் ஓத வேண்டும். இதை தாண்டி மக்ஃபிரத்திற்கான என்னென்ன துஆக்களை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்களோ, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றானோ, அத்துணை துஆக்களையும் நாம் இந்த இரண்டாவது பத்தில் ஓத கேட்க வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.